சரி, பேக் போர்ஷன் இந்த மாதிரி தச்சு ஹூக் தைக்கிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வேற ஓப்பன்லாம் எதுவும் வைக்கல, சிப்பு வைக்கல. வெறுமனே ஒரு கொக்கி தைக்கிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கொக்கி தைச்சிட்டு இந்த ஓரத்தில் வந்து ஒரு ஐ கட்டுறது, ஒரு நூல் வச்சு நம்ம கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட்டி இது மாட்டிக்கலாம். ஆனால் பேக் போர்ஷன் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. டாட் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் ஃப்ரண்ட்டுக்கு லேஸ் வச்சு முடிச்சதுக்கப்புறம் டாட் போடணுங்கிறதுக்காண்டி நம்ம டாட் மட்டும் போட வேண்டியிருக்கு. மித்தபடி இதுலேயும் வந்து எல்லாம் வச்சு முடிச்சாச்சு. லேஸ் எல்லாம் நம்ம மார்க் பண்ணி வச்சுட்டு திரும்ப இந்த சென்டர்ல இருந்து நேராக மார்க் பண்ணி இதை கரெக்டாக அப்படி சமமாக மடித்து சென்டர் கோடு போட்டுட்டு இதுலேருந்து லேஸ் அசையாமல் இருக்கு கரெக்டாக வச்சாச்சு. வச்சுட்டு இந்த ஸ்டோன் இருக்கிற இடத்துல வந்து நம்ம மிஷினரி போடாமல் கை ஊசி வச்சு நம்ம வந்து ஹெம் பண்ணிக்கலாம். இங்கே மட்டும் மிஷின் வச்சு தைச்சிட்டோம். தச்சு இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நமக்கு ரெடியாக இருக்குது. இது ரெண்டையும் ஓரத்தில் வச்சுட்டு இப்போ கைக்கு நம்ம பார்த்துடலாம். கை நம்ம லைனிங் வெட்டி வச்சுருக்கோம் அப்படி தானே? லைனிங் வெட்டி வச்சதையும் வச்சுட்டு கைக்கு ஃபுல்லாகவே நம்ம அந்த துணியை வச்சு puff கொடுக்கறதுக்காக இது பண்ணுறோம். சின்ன கை அப்படிங்கிற போது ஒரு சின்னதாக ஒரு puff வச்சுக்கலாம், ரொம்ப பெருசாக வேண்டியதில்லை. பொதுவாக வந்து நம்ம puff கொடுக்கறதுக்கு என்ன மாதிரி பண்ணுவோம்னா, நம்ம எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா நான் எடுத்து காட்டுறேன். இருக்கா இதில் வந்து கையோட அகலம் எவ்வளவோ, முதல்ல மொத்த லென்த் எவ்வளோ எடுக்கணும்னா, இப்போ இவ்வளோ இருக்குன்னா நம்ம கையோட மொத்த சுற்றளவு எவ்வளவோ அது போக நம்ம வந்து ஒரு பத்து இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சுருக்கு எவ்வளோ வேணுங்கிறத பொறுத்து தான் இந்த ஹைட்டு. இதுலேருந்து இது வரைக்கும் தான் கைக்கு கரெக்டான அளவு. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே நம்ம சுருக்கு வைக்கக்காண்டி எடுக்கிறோம். இது எவ்வளோ எடுக்கணுங்கிறது வந்து நிறைய puff வேணும் அப்படின்னு நினைச்சோம்னா இது சின்ன கை தான், அதனால நமக்கு வந்து இதுல ஒரு நாலு இன்ச் வரைக்கும் தான் எடுத்துருக்கேன். ஒரு சைடுக்கு நாலு இன்ச்சு, ரெண்டு சைடுக்கும் சேர்த்து எட்டு இன்ச்சு எடுத்துருக்கேன்.
எட்டு இன்ச்சு.
சரியா? சின்ன சின்னதா இந்த மாதிரி நம்ம அடுக்கி சுருக்கு வச்சுக்கலாம். சரியா? அப்போ எட்டு இன்ச்சு போதும். இதே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய சுருக்கு வேணும்னு நினைச்சா நம்ம இதே ஒரு பத்து இன்ச்சு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரியா? ரெண்டு சைடு சேர்த்து தான் எட்டு, ஒரு சைடுக்கு நாலு தான் எடுத்துருக்கேன். இப்போ இதை என்ன பண்றோம்னா இந்த லென்த்தை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த puff வைக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். சரியா? ஏன்னா நம்ம லைனிங் வந்து கரெக்டான அளவு தான் கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் எடுத்துட்டு இதுல இருந்து ஒரு நம்ம தையலுக்கு வந்து ஜாயின் பண்றதுக்காண்டி இது இருக்குல்ல, இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் விட்டுருப்போம் இல்லையா, ஆம் ஹோல் ஜாயின்ல இருந்து அந்த கணக்கு அளவுக்கு நம்ம வந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுட்டு இதுலேருந்து சுருக்கு வச்சுட்டே வரும். இந்த மாதிரி சுருக்கு வச்சுட்டே வந்து லாஸ்ட்லேயும் அதே அந்த ரெண்டு இன்ச் அளவுக்கு விட்டுடலாம். விட்டுட்டு இதை ஃபுல்லாக சுருக்கு வச்சு முடிச்சுட்டு இந்த இருக்கா, இதை ஃபுல்லாக சுருக்கு வச்சு முடிச்சுட்டு திரும்ப மொத்த சுருக்கம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சைட்லேருந்து இந்த சுருக்கை இப்படி திருப்பி மாற்றி வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு சைடு வச்சுட்டு வந்துடலாமா? எவ்வளோ வைக்கணுன்றது சொல்கிறேன். இருக்கு இதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு விட சொன்னேன்னா அதை வந்து நான் நாச் பண்ணிக்கிறேன். சரியா? அப்போ இந்த கட்டிங் மார்க்லேருந்து இந்த கட்டிங் மார்க் வரைக்கும் சுருக்கு வச்சு கொண்டு வரணும். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி.
சரி.
ம்.
நல்ல பக்கத்துல வச்சுதான் சுருக்கு வைக்கணும் என்ன?
ஆமாம். அதே போல் இந்த ரெண்டாவது இதுக்கும் ஃபுல்லாக அந்த ஒரு ரெண்டு இன்ச் இங்கேயும் இங்கேயும் ரெண்டு இன்ச் விட்டுட்டு ஃபுல்லாக சுருக்கு வச்சுக்கலாம். சுருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லைனிங் வச்சு அட்டாச் பண்ணுவோம். இப்போ சுருக்கு வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாமா?
சின்ன சுருக்கா வைக்கவா பெரிய சுருக்கா வைக்கவா?
ஆ
சுருக்கு.
ஆ ஆ அரை இன்ச்சு, முக்கால் இன்ச் வரைக்கும் அந்த கட்டிங் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக சுருக்கு வச்சு முடிக்கட்டும்.